ஓம் நமோ பிரம்மண்ய தேவாயா கோ பிராமண ஹிதாய ச ஜெகத்பிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹ. இன்றைய விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் வசந்த ருதௌ ரிஷப மாசம் வளர்பிறை இன்று சஷ்டி திதி ஞாயிற்றுக்கிழமை பானுவாசரம் ஆதிவாசரம் துருவநாமயோகம் காலை எட்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை. தொடர்ந்து வியாகாத நாமயோகம் கௌளவகரணம் ஐந்து நாழிகை முப்பத்தெட்டு வினாடிகை. ஆயில்ய நட்சத்திரம் இரவு ஒம்பது மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை இருக்கின்றது. இன்று சித்தயோகம் முப்பத்தி ஆறு நாழிகை, பிறகு மரணயோகம் நேத்திரம் ஒன்று, ஜீவன் அறை. இன்று வார சூலமானது கிழக்கு திசை, யோகினி தெற்கு. இன்று யோகினி தென்கிழக்கு. இன்று வாரசூலை தென்கிழக்கு, யோகினி மேற்கில் இருக்கிறது. இன்று சிரார்த்த திதி சஷ்டி. இந்த சஷ்டிக்கு ஆரண்ய சஷ்டி என்று பெயர். இன்று நாம் வழிபட வேண்டியது நித்திய அனுஷ்டானங்களிலே ஞாயிற்றம்பல சித்தர், கண்ணொளி சித்தர், சூரிய பிரகாச சித்தர் மற்றும் அவரவர்கள் குருமார்களுக்கு அர்க்கியம் அளிப்பதும், சந்தியாவந்தனம் செய்வதும், சிவபூஜை செய்வதும், வேத மறைகளை ஓதுவதும், திருமறைகளை ஓதுவதும், நாலாயிர திவ்ய பிரபந்தங்களை வாசிப்பதும் மற்றும் குழந்தைகளுக்கு இன்றாவது நீங்கள் தமிழ் வருஷப்பிறப்பினுடைய ஒவ்வொரு பெயர்களையும் சொல்லுங்கள். தமிழ் வருஷத்திற்கு பெயர்கள் உண்டு. இப்போ ஆங்கில வருஷத்திற்கு சாதாரணமாக எழுத்து வடிவாக இல்லாமல் எண் வடிவமாக, உதாரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, two thousand twenty five, two thousand twenty six. ஆனால் அற்புதமான நம்ம தமிழில் மட்டும் வருஷத்திற்கு அற்புதமான பெயர்கள். இவையெல்லாம் பீஷ்மனுடைய குழந்தைகளை குறிக்கின்றது. அறுபது படிகள் வாழ்க்கையிலே அறுபது நிறையும் பொழுதுதான் நாம் சஷ்டியத்த பூர்த்தி, அறுபதாவது வயது பூர்த்தியை கொண்டாடுகின்றோம். இப்படி இந்த அறுபதில் நிறைகின்ற அறுபது பெரிய அதிசயங்கள் நிறை உள்ள ஒரு எழுத்து. ஆறு என்பது சுக்கிரனுடைய எண் எல்லோருக்கும் தெரியும். இதில்தான் வாழ்க்கை அடங்கி இருக்கின்றது. அதை பற்றி விரிவாக எத்தனையோ உபன்யாசகர்கள் சொல்லிக் கொண்டு வருகின்றார்கள். நாம் அதில் கொஞ்சம் தெரிந்து கொள்வதும், ஏன் அதிகமே தெரிந்து கொள்ளலாம். தினமும் குழந்தைகளுக்கு, ஏன் பெரியவர்கள் நிறைய பேர் சொல்வதே கிடையாது. அறுபது வருஷத்துக்கு பெயர் என்ன, அதை சொல்வதால் என்ன பலன்? இந்த வருஷம் பூரா நல்லது நடக்கும், இன்னைக்கு மட்டும் கிடையாது, இந்த வருடம் பூராக. ஏன் இன்றைக்கு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையில ஆங்கில மாதமானது பிறந்து விட்டது. இதுவும் ஒரு மாத பிறப்பு தான். மாதப்பிறப்பு தமிழ் மாதத்திலே தான் தர்ப்பணம், ஆங்கில மாதத்தில் தர்ப்பணம் கிடையாது. அப்படிலாம் சொல்லக்கூடாது. அந்த ஆங்கிலம் ஒன்றாம் தேதி தானே எல்லாரும் சம்பளம் வாங்குகிறோம் பொதுவாக. அது எந்த கிழமையாக இருந்தாலும் நமக்கு ஒன்றாம் தேதி தானே குறிப்பிடுகிறார்கள். மாத முடிவு, மாத ஆரம்பம் ஆகினால வார ஆரம்பம் ஞாயிற்றுக்கிழமை ஆகினால இன்றையிலிருந்தாவது அறுபது வருஷத்தினுடைய பெயர்களை சொல்வதும், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், இதற்கு உள் அபிஜித் நட்சத்திரம் சேர்த்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், இருபத்தி ஏழு யோகங்கள், பதினோரு கரணங்கள், இவையெல்லாம் வாசிப்பதால் பலன்கள் சொல்லி மாளாத அளவுக்கு வரும். நாம் ஒரு யாக யக்கியம் பண்ணால் என்ன பலனோ அவைகளை விட இந்த வருஷ தேவதைகள் உதாரணமாக வைத்துக்கொள்வோம். இந்த வருஷமானது சித்திரை மாதமானது விஸ்வாவசு வருஷம் திங்கட்கிழமை பிறந்திருக்கிறது. திங்கட்கிழமை பிறந்தால் என்ன அதனுடைய பலன்? அதிக வெள்ளம். இதெல்லாம் பஞ்சாங்கத்தை பார்த்தா தெரியும் இல்லையோ? என்னையா புதுசா? அதெல்லாம் புதுசுலாம் கிடையாது, பழசு. ருதுபாவம், லக்கண தியாஜ்யம், திதி தியாஜ்யம், வார தியாஜ்யம், நட்சத்திர தியாஜ்யம், இவைகளை எல்லாம் பார்த்து ஒதுக்கி ஒரு நல்ல நாள் பார்ப்பது என்பது அதுதான் பொருத்தமாக இருக்கும். அப்படிப்பட்ட விஷயம் தெரிந்தவர்களை நாடுவதுதான் நல்ல நாள் குறிப்பதற்கு ஏற்றவராக அமைவார்கள். அப்படி ஒருவருக்கு ஒரு குழந்தை பிறந்த பெயர் வைப்பதற்கும் ஒரு குரு வேண்டும். ஒரு திருமணம், கிரகப்பிரவேசம், ஆலய கும்பாபிஷேகத்திற்கும் மிக மிக சுத்தமான இடங்களை தேர்ந்தெடுத்து வைப்பது அதனுடைய முழு பலன்களையும் பெறலாம். இல்லை என்றால் அவசர கதியிலே நாம் ஏதோ வெந்ததும் வேகாததுமாக இருக்கின்ற போல் செய்யக்கூடாது. நாம் தமிழ் வருஷங்கள் அறுபதை நிதானமாக படிப்போம், சொல்லுவோம், எல்லோருக்கும் தெரியும். ஓரளவுக்கு வயது ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் இருப்பவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக பெரியவர்கள் இதை இந்த வருஷத்துக்கு பேர் சொல்வதற்கு மதமோ ஜாதியோ ஆணோ பெண்ணோ தேவையில்லை. ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்கிறதுக்கு இதுக்கு என்ன வேணும்? திங்கக்கிழமைன்னு சொல்கிறதுக்கு என்ன வேணும்? அதனால் சொல்லுங்கள்.
ஒன்றிலிருந்து ஆரம்பிப்போம். பிரபவ, விபவ, சுக்ல, பிரமோதோத, பிரஜோத்பத்தி, ஆங்கீரச, ஸ்ரீமுக, பவ, யுவ, தாது, ஈஸ்வர, வகுதான்ய. சில பேர் பகுதான்யன்னு சொல்லுவாங்க. பிரமாதி, விக்ரம, விஷு, சித்திரபானு, சுபானு, தாரண, பார்த்திப, விய, விய, விய வருஷமாக, விய வருஷமாக, சர்வஜித்து, சர்வதாரி, விரோதி, விஹ்ருதி, கர, நந்தன, விஜய, ஜெய, மன்மத, துன்முகி, ஹேவிளம்பி, விளம்பி, விகாரி, சார்வரி, பிலவ, சுபகிருது, சோபகிருது, குரோதி, விசுவாவசு, பராபவ, பிலவங்க, கீலக, சௌமிய, சாதாரண, விரோதிஹிருது, விரோதிஹிருது, பரிதாபி, பிரமாதீச, ஆனந்த, ராட்சச, நள, பிங்கள, காளயுக்தி, சித்தார்த்தி, ரௌத்ரி, துன்மதி, துந்துபி, ருத்ரோத்காரி, ரக்தாட்சி, குரோதன, அக்ஷய. அறுபது வருஷம் ஆச்சு சம்பூர்ணம். இப்போ அறுபது வருஷத்தை சொல்லணும், திதிகளை தான் சொல்ல வேண்டும். முதலில் திதி, வார, யோக, கரண, நட்சத்திரம். எத்தனை திதிகள் இருக்கிறது உங்களுக்கு தெரியும், பார்ப்போம். அமாவாசை, அதிலிருந்து ஆரம்பிக்கோ. அமாவாசை, பௌர்ணமி ஒரே திதி. பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்தசி, பௌர்ணமி இல்லைன்னா அமாவாசை. இது வளர்ப்பிறை தேய்பிறைக்கு சுக்லபக்ஷம், பூர்வபக்ஷம் சொல்லுவாங்க, கிருஷ்ணபக்ஷம், அமரபக்ஷம். பதினைந்து திதிகள்.
வாரம் ஞாயிற்றுக்கிழமை பானுவாசரம், இந்து வாசரம் திங்கட்கிழமை, பானுவாசரம் ஞாயிற்றுக்கிழமை, இந்து வாசரம் திங்கட்கிழமை, பௌமவாசரம் செவ்வாய்க்கிழமை, சௌமிய வாசரம் புதன்கிழமை, குரு வாசரம் வியாழக்கிழமை, பிருகு வாசரம் வெள்ளிக்கிழமை, ஸ்திர வாசரம் சனிக்கிழமை. ஏழு நாள். இப்பொழுது யோகத்தை பார்ப்போம். இருபத்தி ஏழு யோகங்கள் இருக்கின்றது. ஏதோ அமிர்த யோகம், சித்த யோகம், மரண யோகம் இதை மட்டும் சொல்லுகின்றீர்கள். மாற்றி சொல்லினால் எவ்வளவு பலன் கிடைக்கும் தெரியுமா? ஒரு யோகத்தை சொல்லும்போது அதுதான் உங்களுக்கு யோகம். விஷ்கம்ப நாம யோகம், பிரீத்தி நாம யோகம், ஆயுஷ்மான் நாம யோகம், சௌபாக்கிய நாமயோகம், சோபன நாமயோகம், அதிகண்ட நாமயோகம், சுகர்ம நாமயோகம், திருத்தி திருதி நாமயோகம், சூல நாமயோகம், கண்ட நாமயோகம், விருத்தி நாமயோகம், துருவம் துருவ அப்படின்னு கொள்ளலாம் நாமயோகம், வியாகாத நாமயோகம், ஹர்ஷண நாமயோகம், வஜ்ர நாமயோகம், சித்தி நாமயோகம், வியதிபாத நாமயோகம், வரியான் நாமயோகம், பரிகம் நாமயோகம், சிவம் சிவ நாமயோகம்னு சொல்லுவாள். சித்த சித்தம் நாமயோகம், சாத்திய நாமயோகம், சுப நாமயோகம், சுப்ர நாமயோகம், பிராமிய நாமயோகம், ஐந்திருதி நாமயோகம், வைத்திருதி நாமயோகம் ஆக இருபத்தி ஏழு யோகங்களை சொல்லுங்கள். வளர்ப்பிறையில் ஒரு பலனும் தேய்பிறையில் வேறொரு நல்ல பலனும் கொடுக்கும். இப்படி கரணங்கள் மொத்தம் பதினொன்று சொல்லுவார்கள். இந்த கரணங்களில் தவறு வந்தால் சொல்லுவோம் இல்லையோ, கரணம் தப்பினால் மரணம். இது சர்க்கஸ் கிடையாது. இந்த கரணத்தை மிக மிக ஜாக்கிரதையாக கணிப்பார்கள் விஷயம் தெரிந்த நிபுணர்கள். இப்பொழுது எப்படி இருக்கின்றார்களோ. இப்பொழுது பவகரணம் பாலவகரணம், கௌளவகரணம், தைத்துளை கரணம், கரச்சை கரணம், வணிச்சை கரணம், பத்திரை கரணம், சகுனீகரணம், சதுஷ்பாத கரணம், நாகபகரணம், கிம்ஸ்துக்கரணம். ஆக கரணங்கள் பதினொன்று. இப்பொழுது திதி படிச்சிட்டோம், வாரங்கள் எத்தனை படிச்சிட்டோம், யோகங்கள் இருபத்தேழு, கரணங்கள் பதினொன்று. இப்போ நட்சத்திரம் உங்களுக்கு தெரியும், வேதத்தில் கிருத்திகையிலேருந்து ஆரம்பிக்கும். ஆனால் நாம் சொல்வது வழக்கத்தில் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திரு ஆதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். இதுக்கு இடையில அந்த இருபத்தி நாலு நிமிஷம் அபிஜித் நட்சத்திரம் வரும். அபிஜித் நட்சத்திரா. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இதை என்ன சொல்லுவா? கிருத்திகாதி அஷ்டாவிகும்சதி. விகும்சதினா இருபது, அஷ்டம்னா எட்டு, இருபத்தெட்டு தான் சொல்கிறாங்க. ஆனால் இருபத்தி ஏழு தான் கணக்கு செய்கின்றோம், பார்த்துக்கும். இப்படி திதி வார யோக கரண நட்சத்திரம் இதை சொல்லுங்கள். வாழ்க்கையிலே முடியாது என்பது இல்லை, மிக எளிமையானது. இந்த வாரத்துடைய சூளைகள், சூலம், இந்த சூலத்துடைய பாகத்திற்கு திசையை நோக்கி செல்லக்கூடாது என்பது அதனுடைய வேலையை செய்யும் என்பது நமது சத்குரு வாத்தியாருடைய கருத்து. வார சூளையானது எப்படி பார்ப்போம். ஞாயிறு மேற்கு வடமேற்கிலே வாரசூலை, திங்கட்கிழமை கிழக்கு தென்மேற்கிலே வாரசூலை. இது எத்தனை நாழி இருக்குது? ஞாயிற்றுக்கிழமை சூலமானது பன்னிரெண்டு நாழிகை, ஒரு நாழிக்கு இருபத்தி நாலு நிமிஷம். திங்கட்கிழமை ஞாயிறு கிழக்கு தென்மேற்கில் எட்டு நாழிகை. செவ்வாய்க்கிழமை வடக்கு வடமேற்கு பன்னிரெண்டு நாழிகை. புதன்கிழமை வடக்கு வடகிழக்கு பதினாறு நாழிகை. கிட்டத்தட்ட ஒரு மணி மத்தியானம் வந்துடும், பன்னெண்டரை மணி வந்துடும்.
வியாழக்கிழமை தெற்கு தென்மேற்கு இருபது நாழிகை வரை சூலம். வெள்ளிக்கிழமை மேற்கு தென்மேற்கு பனிரெண்டு நாழிகை. சனிக்கிழமை கிழக்கு தென்கிழக்கு, இதற்கு எட்டு நாழிகை சூல தேவதைகள் காத்திருக்கும். காரிய பிரயாணங்கள் நமக்கு வெற்றி அளிப்பதில் தாமதம் ஏற்படலாம். பரிகாரம்லாம் சொல்லியிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமையில் வெல்லம் சாப்பிட்டுட்டு போங்கோ, திங்கட்கிழமையில் தயிரை சாப்பிட்டுட்டு போங்கோ, செவ்வாய்க்கிழமையில் பாலை சாப்பிடுங்கோ, அதே புதன்கிழமையும் பால், வியாழக்கிழமை தைலம், வெள்ளிக்கிழமை வெல்லம், சனிக்கிழமை தயிர். ஆனால் இது எந்த அளவுக்கு பொருந்தும் என்பது அனுபவபூர்வமாக யாரும் சொல்லவில்லை. ஆகையினால அமரபட்சம் என்றால் தேய்பிறை, பூர்வபட்சம் என்றால் வளர்பிறை. நீங்கள் இதை தெரிந்து கொள்வீர்கள் என்றுதான் எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்கின்ற உத்தரவு இருந்தபடியால் சொல்லுகின்றோம். இந்த விசுவாவசு வருஷம் திங்கட்கிழமையில் பிறந்ததுனால கடுமையான வெள்ளம் பாதிப்பு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் கோவிலிலே ஆலயத்திலே பூஜை செய்வதற்கு பூர்ண தர்ம சட்டம் இருக்குது. அது என்ன? இவை பூர்வ ஜென்ம புண்ணிய பலாபலன்கள் காரணமாக கிடைப்பது அமைவது. இந்த பிறவியிலே ஆலயங்களிலே பூஜை செய்வதற்கும் பூஜிப்பதற்கும் பொதுஜன சமுதாயம் சார்பாக அற்புதமான இறை சமுதாய பணியாக சுவாமியை அபிஷேகித்து பூஜிக்கின்றது மா பெரும் பாக்கியம், பெரும் பாக்கியம். இது இறை அருளாலய அருளாலேயே தான் இவ்வாறு பூஜிக்கும் கடமையை பெற்றதால் உலக நலன்களுக்காக குறித்த அளவு தினந்தோறும் ஜபம், தியானம், ஹோமம் போன்ற வழிபாடுகளை தியாகமயமாக பொதுநலம் கருதி ஆற்ற வேண்டிய தெய்வீக கடமை. குருக்கள், அர்ச்சகர்கள், பீடாதிபதிகள், பண்டாக்கள், பண்டாரங்கள், சிவாச்சாரியார்கள், பூசாரிகள், பட்டாச்சாரியார்கள் என பூஜிப்போர் ஒவ்வொருவருக்கும் இந்த கடமை நிச்சயம் உண்டு. இப்படி ஒவ்வொரு ஊரிலும் உள்ள பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு சுயநலம் இல்லாமல் தியாக மனப்பான்மையுடன் பரந்த மனசுடன் பூஜிக்க வேண்டிய வலுத்த கடமையை சுமந்து இருப்பதால் பூஜை செய்கின்ற பூஜகர்கள் நல்பக்தி, பணிவு, எளிமை, அடக்கம், நல்வாக்கு, நல் எண்ணம், புனிதமான வாழ்வு இவற்றை கண்டிப்பாக கொண்டு இருக்க வேண்டும், பூண்டு இருக்க வேண்டும். குடி போடுதல், நிறைய இடத்துல அதை போடுறாங்க. புகையிலை, பீடி, சிகரெட் போன்ற லாகிரி வஸ்துகள், மது அருந்துதல் போன்ற எத்தகைய தீய வழக்கமும் ஒரு சிறிது கூட இருக்கக்கூடாது. பிறருக்கு எடுத்துக்காட்டாக எத்தகைய எப்பேற்பட்ட துன்பங்கள் வந்தாலும் உத்தம நிலையில், உத்தமமான நிலையிலே நல்ல ஒழுக்கத்திலிருந்து ஒரு சிறிது அளவு கூட வழுவாமல் நழுவாமல் வாழ்வது வேண்டும். பரிபூர்ண பிரம்மச்சாரியம் என்பது கரணம் தவறினால் மடு என்பதாக கலியுகத்திலே மிகவும் கடுமையான ஒரு நிலைமை ஆதலின் பூஜகர்கள் இல்லற தர்மத்தை பூணுவது செய்வது மிக நல்லது. ஒட்டுமொத்த பொறுப்புடையவர் யார்? மேலும் நாட்டுத் தலைவர்கள், நாட்டை ஆளும் அரசியல் துறையினர், உயர்நிலை அதிகாரிகள், அரசை ஆள்பவர்கள், நிர்வகிப்பவர்கள் செய்கின்ற பாவச் செயல்கள், தீவினைகள் அனைத்தும் பூஜிப்பவரையே, பூஜை செய்வரே வந்து சேரும். ஆகையினால் பூஜகர்கள் தினமும் பத்தாயிரம் முறைக்கு குறையாமல் காயத்ரி மந்திரத்தை மனப்பூர்வமாக ஆத்மபூர்வமாக ஓதி நன்கு ரட்சை சக்திகளை, காப்பு சக்திகளை பெருக்கிக் கொள்ள வேண்டும். மக்கள் வினைகள் மன்னன் தலையில், மக்கள் வினைகள் மன்னன் தலையில், மக்கள் வினைகள் மன்னன் தலையில், மன்னன் வினைகள் மன்னன் வினைகள் மன்னன் வினைகள் மறையோர் தலையில், மன்னன் வினைகள் மறையோர் தலையில். ஆகையினால தர்ம சத்திய மொழி மறையோர் எனில் அந்தணர் வேதம் ஓதுபவர் என்று மட்டும் பொருள் அல்ல. ராஜகுரு, பீடாதிபதிகள், குருக்கள், அர்ச்சகர்கள், பீடாதிபதிகள், பண்டாக்கள், பண்டாரங்கள், சிவாச்சாரியார்கள், பூசாரிகள், பட்டாச்சாரியார்கள், ஆஸ்தான ஜோதிடர்கள் என எல்லோருக்கும் இதில் பொருந்தும், இதில் அடக்கமாவார்கள். ஆகையினால தூய்மையான புனிதமான பக்தி நிறைந்த வாழ்க்கையை ஆலய பூஜகர்கள் கடைபிடித்தாக வேண்டும். இல்லையேல் இவர்கள் தம் வாழ்வில் கடும் விளைவுகளை சந்தித்தாக வேண்டும். ஆலயத்தில் இறைவனை பூஜிக்கின்ற பாக்கியம் பெற்ற சிவாச்சாரியர்கள், பட்டாச்சாரியார்கள், அர்ச்சகர்கள், குருக்கள், ஓதுவார்கள், பூஜாரிகள், பண்டாக்கள், பண்டாரங்கள், போத்திகள், நடைசந்திகள், பரிச்சாரகர்கள், சுயம்பாயிகள் போன்றோர் சமுதாயத்திலே ஒவ்வொரு துறையிலும் தூய்மை மயமான தூய்மையான வாழ்க்கை, புனிதமான எண்ணங்களை பூண்டு நேர்மை மற்றும் நாணயத்துடன் வாழ வேண்டும். பூஜிப்பதே பூர்வ ஜென்ம புண்ணிய வசத்தால் என்பதை நினைக்க வேண்டும். சுயநலமாக தன் விருப்பங்களுக்காக பூஜிப்பதென்றால் வீட்டிலிருந்து பூஜை செய்கின்ற சாதாரண வாழ்க்கை தானே மற்றவர்களைப் போல அமையும். ஆகினால் இதை உணர்ந்து பக்தி சிரத்தையுடன் பொதுமக்களுக்கு சேவை ஆற்றுவதற்காகவே பூர்வ ஜென்ம புண்ணிய பலன்களாக ஆலயங்களிலே இறைவனை பூஜிக்கும் மகத்தான பாக்கியத்தை இவர்கள் பெற்று இருக்கின்றார்கள் என்பதை ஒவ்வொரு வினாடியும் அவரவர்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே தெய்வீகமாக வாழ வேண்டிய கடமைகளுடன் தான் பூஜகர்கள் சமுதாயத்தில் உறையும் அனைத்து ஜீவன்களுக்காக ஆலயத்திலே இறைவனை பூஜிக்கும் மிக மகத்தான பெரிதான பாக்கியமான பேற்றை பெற்று இருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே கோவில்களில் பூஜிப்பவர்கள் நல்ல இறை பக்தியுடன் நல்ல சமுதாய சேவை மனப்பான்மையுடன் பணிபுரிந்தால் அப்பொழுதுதான் மக்களை ஆளுகின்றவர்களும் ஆட்சி பொறுப்பில் உள்ளவர்களும் இறையருளை நாடி ஆலயங்களுக்கு வருவார். ஆனால் எத்தகைய இடர்கள் துன்பங்கள் வந்தாலும் சற்றும் அசராமல் இத்தை இப்படிப்பட்டவர்கள் ஆலய பணியிலே சற்றும் களங்கம் இல்லாமல் நல்ல இறைப்பணிகளை பக்தி பூர்வமாக ஆற்றிட வேண்டும். மக்கள் சமுதாயம் தங்களிடம் நிறைய இறை பாங்கினை எதிர்பார்த்து உள்ளது என்பதை உணர்தலும் மிகவும் முக்கியமானது. ஐம்புல சருக்கம் என்பது தினமும் இவர்கள் ஆற்ற வேண்டிய தெய்வீக கடமைகள் இருக்கின்றது, நிறைய இருக்கின்றது. ஆலய பூஜகர்கள் தம் இல்லங்களிலும் பூஜை நேரம் முழுவதும் ஆலயத்தில் சேவார்த்திகளுக்கு தரிசனம் செய்து வைக்கும் நேரம், பூஜிக்கும் நேரம் என எப்பொழுதுமே பஞ்சகஜம் எனப்படும் தமிழ்நாட்டு ஐம்புல சுருக்கம் ஐம்புல சருக்கம் என்ற வகையில் வேட்டியை அணிய வேண்டும். இதில் வேட்டியின் நுனிகள் தரையில் படக்கூடாது. முதுகுத்தண்டை சுற்றி வேட்டியின் விளிம்புகள் அமைவதால் வட்டப்பாறை மார்க்கமாக வட்டப்பாறை மார்க்கமாக இடுப்பு, தொடை, பாதங்களில் வேட்டி சுற்றுகள் ஆன்மீக இலக்கண ரீதியாக அமையும். அப்படி அதி அற்புதமான வகையில் மந்திர சக்திகளை அற்புதமாக பெற்றுத்தரும் இந்த பஞ்ச சருக்கம் எனும் இவ்வகை வேஷ்டி அமைப்புகள்தான் தமிழ்நாட்டிலிருந்து பிற இடங்களுக்கு பரவியது என்பது இங்கே குறிப்பிட வேண்டிய ஒன்று. மிகவும் தெய்வீகமான ஆடை அணியும் வகை அமைப்பு இது. நடப்பதற்கும் எளிமையானது. விண்ணுக்கும் பூமிக்கும் ஆன்ம இணைப்பை உடனே தரும். ஆனால் தற்காலத்தில் ஆலயத்தில் பூஜிப்பவர்கள் பெரும்பாலானோர் அரையும் குறையுமாக பஞ்சக்கச்சத்தை அணிந்து மேலே ஒரு பிள்ளையார் துண்டை சுற்றி கொண்டு வந்து விடுகிறார்கள். இது நல்லது அல்லது நல்லதென்று. பூஜிப்பவர்களுக்கு ஒரு தெய்வீகமான கம்பீரத்தை பெற பஞ்சக்கச்ச வேட்டி முறை, அந்த முறை மிகவும் அவசியமானது, அத்தியாவசியமானது. தமிழ்நாடு, ஆந்திர பகுதியிலும் மலைவாழ் மக்களும் கிராமத்து ஜனங்களும் இவ்வகையில் தினமும் எப்பொழுதும் பஞ்சக்கச்ச முறையில் வேட்டி அணிந்திருப்பது மிகவும் நாம் பார்ப்பது பார்த்திருப்போம். அதுதான் மிகவும் குறிப்பிடத்தக்கதாக போற்றத்தக்கதும் ஆகும். பிரம்மச்சாரி பூஜகர்கள் நான்கு முழ வேட்டியை பாதம் வரை அணிந்திருக்க வேண்டும். இல்லறத்தார் ஒருபோதும் காவி அணியக்கூடாது. குடும்பத்தில் உள்ளவர்கள் இல்ல இல்லறத்தார்கள் ஒருபோதும் காவி அணிவதே கூடாது. தற்போது பல சமையற் கலைஞர்களும் ஆலய பணியாளர்களும் காவி உடை அணிகின்றார்கள். காரணம், விசாரித்தால் அழுக்கு வெளியில் தெரியாது என்று பதில் வருகின்றது. மன அழுக்கையும் உள்ள அழுக்கையும் மனதில் உள்ள அழுக்கையும் போக்க வல்ல காவியை புனிதமான துறவிகள் மட்டும்தான் அணிய வேண்டும். இல்லறவாசிகள் ஒரு பொழுதும் சபரிமலை விரதத்தில் கூட காவியை அணியக்கூடாது. பூஜகர்களும் தெய்வீக இலக்கணம் என்பதை பார்ப்போம். பூஜிப்பவர்கள் வெள்ளை, பச்சை, சிகப்பு, நீலம், மஞ்சள் வண்ண எட்டு முழ வேட்டியினை பஞ்சகச்ச முறையிலே அணியலாம். தினமும் காலையும் மாலையும் சூரிய நமஸ்காரம், ஆறு குளம் கிணற்றுக்கரைகளில் குறைந்தது ஒரு மணி நேரம் கண்மூடி தியானம், காலை மதியம் மாலை முறையான நேரம் தவறாத சந்தியாவந்தன வழிபாடுகள், குறைந்தது பத்தாயிரம் முறை காயத்ரி மகாமந்திர ஜபம், புகையிலை, பீடி, சிகரெட், போதை மருந்துகள், மது போன்ற எந்த விதமான லாகிரி வஸ்துக்களையும் வாழ்வில் ஒருபோதும் தீண்டாமல் இருப்பது, பத்மாசனம் போன்ற யோகாதிகளை தினமும் பயின்று பூஜிப்பது, நல்வொழுக்கம் பூரிக்கும் நல்வாழ்க்கை, இவற்றை தினமும் நிச்சயமாக கடைபிடித்தலே பூஜகர்களுக்கான தெய்வீக இலக்கணமாகும். தற்போது சில பூஜகர்களும் மது அருந்தும் சிகரெட், பீடி, புகையிலை பழக்கத்திற்கு ஆளாகி உள்ளனர் என்பது வேதனை வேதனை மகாவேதனை தருவதாகும். இவர்கள் இதனை தொடர்ந்தால் பூஜிப்பதை விட்டாக வேண்டும். இல்லையேல் கடும் சாபங்களே வந்து சேரும். சந்ததி சந்ததியாக இந்த பாவ வினைகள் அப்படியே தொடரும். எப்பொழுதும் புனிதமாக எண்ணுதல், நல்காரியங்களை செய்வது, ஆற்றுவது, ஏழை பிள்ளைகளுக்கு இலவச தெய்வீக பாடங்கள் குறித்த வேத மந்திரங்களை போதிப்பது, இவை போன்ற பூஜிப்பவர்களுக்கான ஆன்மீக தினசரி கடமைகள், ஆன்மீக இலக்கணங்கள் உண்டு. இனி ஏனும் பண்டைய காலம் போல பூஜிப்பவர்கள் சமுதாயத்தில் பலரும் போற்றும்படி சீரான ஒழுக்கத்துடன் வளமையான பக்தியுடன் வாழ்ந்து சமுதாயத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இது எங்களது சர்க்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இதை நேரடியாக சொல்ல நாங்களெல்லாம் கேட்டோம். அதை அதே வருஷத்திலே புத்தகத்திலும் அச்சடித்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மா மாதம் முப்பத்தி மூணாம் பக்கம் முதல் முப்பத்தி ஆறாம் பக்கம் வரை, முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறாம் பக்கம் வரை இதை எளிமையாக கொடுத்துள்ளோம். இதற்கு ஆதாரம் இருக்கின்றதா? இதுதான் ஆதாரம். இப்படி எல்லோருக்கும் நல்ல வீடு வான் பாக்கியம் வேண்டும் என்பதை பல குடும்பங்களில் உள்ள தலையாய பிரச்சனைகளாக இருக்கு. சொந்தமான வீடு பிளாட் வாங்காமல் இருந்து வாடகை வீட்டிலேயே பெரும் காலம் வாழ்க்கையை தள்ளி கொண்டு வருகிறார்கள். செவ்வாய் என்று முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலைகள் சாத்தி குறைந்தது ஒன்பது உணவுப் பொட்டலங்களையாவது அன்னதானமாக கொடுத்து வந்தால் அதுபோல மேலும் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சிவகங்கை இடையில் உள்ள கடியாப்பட்டி ஸ்ரீ பூமீஸ்வரர் ஆலயத்திலே ஸ்ரீ பூமீஸ்வரருக்கு செவ்வாய்க்கிழமை வாஸ் செவ்வாய்க்கிழமை மற்றும் வாஸ்து நாட்களிலே செவ்வாய் ஹோரை நேரத்திலே அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபட்டு வந்தால் நல்ல வீடு, மாடி வீடு, பங்களாக்கள் தோட்டம் துறவோடு அமையும். இன்றைய நல்ல நாள் உங்களுக்கு வெற்றி தரும் நல்ல நாள். கண்ணொளி பெருகும், ஞான ஒளி பெருகும், மனம் சந்தோஷம் இருக்கும், ஒரு நல்ல செய்தி வரும். இதை கேட்பவர்களுக்கெல்லாம் இதை சொல்லினால் அதே போல எப்பொழுதும் நடந்து கொண்டே இருக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாலா அருணாச்சலா.